கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். இந்த பயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வருமா வராதா? எல்லாருக்கும் வரும். இந்த பயத்தை குறிச்சு சத்தியம் ரொம்ப அழகா சொல்லுது. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். பயம் அப்படின்னு சொன்னா நம்ம நினைக்கிறோம் நம்முடைய இயல்புன்னு நினைக்கிறோம். நான் ரொம்ப பயந்த சுபாவம், என்னோட இயல்பு அதுதான் நினைக்கிறோம். இல்ல, ஒரு சூழ்நிலையை குறிச்சு ஒரு விஷயத்தை குறிச்சு அந்த பயம் வரும்போது அது நம்முடைய உணர்வுகள்னு நினைக்கிறோம். இந்த சூழ்நிலைகளை பார்த்த உடனே எனக்கு பயம் வருகிறது, இந்த பிரச்சனையை பார்த்த உடனே எனக்கு பயம் வருதுன்னு நினைக்கிறோம். ஆனா சத்தியம் என்ன சொல்லுது? மறுபடி வாசிக்கலாம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். பயம்னா என்னது? ஆவி. பயம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட இயல்போ உங்களோட உணர்வுகளோ இல்ல. பயம் என்னவா? ஆவியா. இந்த பயமுள்ள ஆவி யார்கிட்ட இருந்து வரலையா? தேவனிடமிருந்து வரவில்லை. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல், அந்த ஆவி அவருடைய ஆவி இல்லை. அந்த ஆவி அவரிடத்திலிருந்து என்ன செய்யல? வரல. நமக்கு என்ன ஆவியை கொடுத்திருக்கிறாரா? மறுபடி வாசிக்கலாம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறாரா? என்கிட்ட இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ உங்களுடைய புதிய சிருஷ்டியின் ஆவியில் தேவ பலம் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் பயத்தின் ஆவியை தரல, அவர் பலத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறாரா. ரெண்டாவது அன்பின் ஆவியை கொடுத்திருக்கிறாரா. எனக்கு அன்பு இல்ல, நான் அன்பு செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல, நான் மன்னிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு மன்னிக்க முடியல, என்ன அது தீர்மானம் எடுக்கிறேன், என்னால் அது முடியலன்னு நீங்க சொல்லவே முடியாது. நம்முடைய ஆவி எப்படிப்பட்ட ஆவியா? அன்பின் ஆவி. நம்முடைய இயல்பே அன்பின் ஆவி.
என்னால ஒரு நிலையில யோசிக்க முடியல, என்னோட பிரச்சனைகள் என்னை அமிழ்த்துகிறது, சோர்வடைய செய்கிறது, என்னால் பலப்பட முடியல, நான் சோர்வாக இருக்கிறேன், வேதத்தை வாசிக்க கூட கேட்க கூட என்னால் முடியலன்னு சொல்லி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. தெளிந்த புத்தியின் ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பயம் அப்படிங்கிறது அது ஒரு உணர்வு இல்லை, பயம் என்பது ஒரு ஆவி. இந்த ஆவி தேவனிடத்துல இருந்து என்ன செய்யலையா, வரலையா. இந்த பயத்தின் ஆவி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, உங்க சிந்தனைகள்ல அரண்களை உருவாக்கும். உங்களுடைய சரீரத்தை குறிச்ச பயமா இருக்கலாம், உங்களுடைய வாழ்வை குறித்த பயமா இருக்கலாம், உங்க குடும்பம், உங்களுடைய எதிர்காலம், பிள்ளைகளை குறித்த பயம், உங்களுடைய பொருளாதாரத்தை குறித்த பயம், ஏதோ ஒரு பயம். அந்த பயத்துக்கு நீங்க அனுமதி கொடுக்கும் போது இங்க என்ன செய்யப்படுதா, அரண்கள் உருவாகிறது. இந்த அரண்கள் என்ன செய்யுது அப்படின்னா, அந்த எதிர்மறையான விளைவுகளை குறித்த நம்பிக்கைகளை இங்கு உருவாக்குகிறது. இதுக்கு உதாரணங்களை பார்க்கலாம். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ரெண்டு மூன்றாம் வசனங்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்துப் போனோமானால் நலமாயிருக்கும். இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள்.
இந்த சம்பவத்துக்கு முந்தின அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்திற்குள் போகவே இல்லை. இவங்க வழியில பார்த்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். கண்ணால தேவனுடைய வல்லமை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்து அனுபவித்து கொண்டு அந்த பிரசன்னத்திலே தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வந்துகிட்டு இருக்கிறாங்க. பனிரெண்டு பேர் உள்ள வேவு பார்க்க அனுப்புகிறது தேவனுடைய சித்தம் இல்லை. ஆனால் அந்த மக்கள் விருப்பப்பட்டதற்கு தேவன் இடம் கொடுக்கிறார். அங்க போய் பார்த்தா அங்க ராட்சசர்களை பார்த்து பயந்துட்டு என்ன செய்யறாங்க, வராங்க. நல்லா கவனிங்க, கானான் தேசத்துக்கு முன்னாடி நிக்கதான் செய்யறாங்க. ராட்சசர்களோடு போயின்னு அவங்க என்ன செய்யல, போர் பண்ண போகல. அந்த பனிரெண்டு பேர் சொன்ன செய்தியை கேட்டு இந்த மக்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, மறுபடி வாசிக்கலாம்.
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்துப் போனோமானால் நலமாயிருக்கும். இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். நாங்கள் பட்டயத்தால் மடியும்படிக்கும் எங்கள் பெண்ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன? எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்கள்.
இது இன்னொரு வசனத்தை வாசிச்சுட்டு பார்க்கலாம், உங்களுக்கு இன்னும் அழகா புரியும். எண்ணாகமம் பதிமூன்று கடைசி வசனம்.
அங்கே இராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய இராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி வந்த அந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
அந்த ராட்சசர்களையும் கானான் தேசத்தையும் பார்த்துட்டு வந்த மனிதர்கள் சொன்ன செய்தியை கேட்டுட்டு அந்த மக்கள் என்ன சொல்றாங்களா, இப்ப வாசிக்கலாம். அங்க என்ன சொல்றாங்க? நாங்க ராட்சசரை பார்க்கிறோம், கோட்டை அரணா இருக்குது, அந்த ராட்சசர்கள் முன்னாடி எங்களை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? வெட்டுக்கிளி போல இருக்குது. எங்களுக்குமே எங்களை பார்க்க எப்படிதான் இருக்குது? வெட்டுக்கிளி போலதான் இருக்குது. இந்த செய்தியை தான் கேக்குறாங்க. நல்லா கவனிங்க. இன்னும் அவங்க ராட்சசர்களையே அந்த மக்கள் என்ன செய்யல, பார்க்கல. அதை பார்த்து விட்டு வந்த மனிதர்கள் சொன்ன செய்தி என்ன செய்யறாங்க, கேக்குறாங்க. கேட்டுட்டு அவங்களோட பேச்சு எப்படி இருக்கு பாருங்க. மறுபடி வாசிக்கலாம். எண்ணாகமம் பதினாலு ரெண்டு.
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்துப் போனோமானால் நலமாயிருக்கும். இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம்.
அந்த செய்தியை கேட்டுட்டு இந்த மக்களுடைய சிந்தனையில் அங்க என்ன வருது? நாங்க எகிப்திலேயே செத்து போயிருந்திருப்போம், இந்த வனாந்திரத்துல எங்களை கொல்றதுக்கு ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? அந்த பட்டயத்தினால நாங்களும் எங்க குடும்பங்களும் அழியும் படிக்கு நீங்க கூட்டிட்டு வந்தது என்ன? அந்த செய்தியை கேட்ட உடனே அவங்க சிந்தனையில அவங்களுடைய மரணம் வரைக்கும் போயிட்டாங்க. நான் சொல்றது புரியுதா? இன்னும் உங்க ராட்சசர்களை என்ன செய்யல, பார்க்கல, இன்னும் போருக்கு போகல, சண்டை போடுற இடத்துக்கும் அவங்க என்ன செய்யல, போகல. அந்த செய்தியை கேட்கும் பொழுதே அவங்களுடைய சிந்தனையில அந்த பயத்தின் எண்ணம் அவங்களுக்கு எந்த அரண்களை கட்டுகிறது? அவங்களும் அவங்களுடைய குடும்பமும் மரணம் ஏற்படுகின்ற வரைக்கும் இங்க கோட்டை என்ன செஞ்சுட்டாங்க, கேட்டிட்டாங்க. இப்படி முறுமுறுத்த, இப்படி பயத்தின் வார்த்தைகளை பேசின ஒருவர் கூட கானான் தேசத்திற்குள் செல்லவில்லை. இதற்கு காரணம் தேவன் கொடுக்காமல் இல்லை. வனாந்தரத்துல அவங்கள அழிக்கிறதுக்காக அவர் அத்தனை அற்புதம் செஞ்சு என்ன செய்யல, கூட்டிட்டு வரல. இந்த பயத்துல அவங்க கெட்டின அந்த அரண்கள் அவர்களை உள்ளே செல்ல விடவில்லை. ஹல்லேலூயா, Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.